வணக்கம். நாய் வளர்த்தால் பேய் வராது. அதாவது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம வந்து வளர்ப்பு பிராணி செல்லமாக வந்து நாய்க்குட்டியை வந்து வளர்க்குறோம். அவ்வளோ நல்லதுங்க. நாய்க்குட்டி வளர்த்தாலே வீட்டில் வந்து ஒரு செல்வ செழிப்பு வரும். அதாவது எஜமானன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பைரவர்னு சொல்லக்கூடிய அந்த நாய்க்குட்டி. அந்த நாய்க்குட்டி வந்து நம்ம வளர்க்க வளர்க்க, ஏன்னா நம்ம வந்து பாசமாக பார்த்துக்கிறோம், அதுக்கு உண்மையான ஒரு அன்போடு நம்ம வந்து உணவு கொடுக்குறோம். ஒவ்வொரு நேரமும் உண்மையான அன்போடு நம்ம வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அது வந்து எஜமானன் நல்லா இருக்கணும், எஜமானனுக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருந்தால் தான் எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் எனக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்து அது அந்த பைரவர் வந்து வேண்டிப்பாராம், என்னோட எஜமானனை நல்லா வை அப்படின்ட்டு. அதனால் நாய் வளர்க்காதவர்கள் கூட இனி நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். அதாவது நாய்க்கு வந்து கெட்ட சக்தி தெரியும். கெட்ட சக்தியை பார்த்துச்சுன்னா சில நாய்ங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து கத்திக்கிட்டே கிடக்குங்க. என்ன காரணம்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதுங்க கண்ணுக்கு கெட்டது வர்றது தெரியும். இந்த பைரவர் குலைக்கும் போது அந்த கெட்டது வந்து நம்ம வீட்டை தாண்டி போயிடும். அப்போ அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டை தாண்டி போயிடும். அந்த பைரவர் குலைக்கிற அந்த சத்தம் வந்து அந்த கெட்டதுகளுக்கு பிடிக்காது. அந்த ஒலியை எழுப்புகிற அந்த சத்தத்தில் வந்து அதுங்க வந்து தாண்டி போயிடும், நம்ம வீட்டை தாண்டி போயிடும். அப்போ கெட்ட சக்தி நம்மளை வந்து அணுகாது. அதே நேரம் எஜமானனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அந்த வளர்ப்பு பிராணி ஏற்றுக்கும். அது ஏற்றுக்கிட்டு அது வந்து அது அதோட உயிரை தியாகம் பண்ணுமே தவிர எஜமானனுக்கு எதுவுமே வராது. அதனால நாய் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நாய் பூனை எல்லாம் வளர்ப்பாங்க. அதாவது நம்மளுடைய குழந்தைகளை வந்து நம்ம பார்த்துக்கிறது வேறு விஷயம், அது எல்லாராலையும் முடியும். ஆனால் ஒரு பிராணியை வளர்க்குறது, ஒரு வாயில்லாத ஜீவனை வளர்க்குறது இருக்கிறதே ரொம்ப ரொம்ப புண்ணியமானதுங்க. அந்த புண்ணியமான அந்த பைரவரை வளர்க்குறதுல கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன்கள்லாம் சொத்தையே எழுதி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்ம கிட்ட உண்மையான அன்பு, எந்த ஒரு கள்ளக்கபடம் இல்லாத ஒரு உண்மையான அன்பை வந்து பரிசுத்தமான அன்பை நம்ம மேலே அந்த நாயை வந்து காட்டுங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் ஓடி வந்து நம்ம பிள்ளைங்க கூட அப்படி வராது. ஆனால் அதுங்க ஓடி வந்து நம்மக்கிட்ட அன்பை காட்டும் போது நமக்கு ஒரு இனமில்லாத ஒரு மகிழ்ச்சி, மனசில் ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து அதை நம்ம அனுபவிக்கணும், அந்த சந்தோஷத்தை நம்ம மகிழ்விக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நாய் வளர்த்தாதான் முடியும். நாய் வளர்க்குற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அறிவாளி தாங்க, மிகப்பெரிய ஒரு நன்மையை பெறுவார்கள். நன்றி.